வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் பாலமதியில் அமைந்துள்ள முருகன் டெம்பிளுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். வேலூர் டு திருவண்ணாமலை ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஓட்டேரி பஸ் ஸ்டாப் வரும். ஓட்டேரி பஸ் ஸ்டாப்லேருந்து 6 கிலோமீட்டரில் தாங்க இருக்குது இந்த palamathi hills. ஸோ வாங்க இப்போ நம்ம அந்த மலைக்கு மேலே போகலாம். இதுதாங்க முத்துரங்கன் கவர்மெண்ட் காலேஜ். இந்த காலேஜெல்லாம் தாண்டி தான் நம்ம போனோம். ஸோ வேலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க இந்த முருகர் டெம்பிள். அதாவது குழந்தை வேலாயுதபாணி முருகர் டெம்பிள். இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராமம் நல்லா சூப்பராக இருக்குங்க வில்லேஜ். இங்கே பார்த்துட்டே போகலாம், ரசித்துட்டே போகலாம். அந்த ஊர் போகிற வழியெலாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக இருக்கும், ரொம்ப பசுமையாக இருக்கும் அந்த வில்லேஜ். அதே மாதிரி இந்த மலை மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குளிர்ச்சியாக இருக்குது ரொம்ப. அந்த காற்றுலாம் நல்லா வீசுது இந்த இடத்துல. நம்ம ஏலகிரி மலைக்கு போகிற மாதிரியே ஒரு இருக்குங்க இந்த ஹில் ஸ்டேஷனு. இந்த இடத்துலையும் ஹில்ஸ் நல்லா இருக்குது. நிறைய சின்ன சின்ன வளைவுலாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக போங்க, வேகமாகலாம் போகாதீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வளைவுலையும் பார்த்தீங்கன்னா ஹார்ன் அடிச்சுட்டே போங்க. ஸோ வேலூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் இருக்குது. அதாவது ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து டைமிங் பஸ் தான் இருக்குது. அதாவது நீங்கள் அந்த டைமிங்க்கு தான் அங்கே போக முடியும். யாராச்சும் நீங்கள் வெளியூர்லேருந்து வரதா இருந்தால் நீங்கள் ஓன் வெஹிக்கிள்னால் டைரெக்டாக மலைக்கு மேலே நீங்கள் போயிடலாம். பைக்கில் வரவங்களும் சரியாக மேலே போயிடலாம். பஸ்ஸில் வரவங்கன்றவங்களுக்கு கொஞ்சம் டைம் நம்ம கேட்டு தான் போக முடியும், டைம் பார்த்துட்டு. இல்லைனா ஓட்டேரி வந்துட்டு ஓட்டேரிலேருந்து ஆட்டோ வசதி கூட எதனா இருக்கும், அதை நம்ம கேட்டு தான் போகணும். ஆட்டோவில் எதனா போக முடிஞ்சால். ஸோ நீங்கள் திருவண்ணாமலைக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் வந்து இந்த மலையை மேலேயும் வந்து முருகரை தரிசனம் செஞ்சுட்டும் நீங்கள் போகலாம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இயற்கையை நீங்கள் ரசித்துட்டே போகலாம். ஒவ்வொரு வளைவுலையும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தான் போய் ஆகணும். மலை மேலே போகிற வரைக்கும். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மலை மேலே பார்த்தீங்கன்னா சில கிராமங்கள்லாம் கூட இருக்குது. அங்கே நிறைய வீடுங்கள்லாம் கூட இருக்குது பாலமதியில். அதாவது இந்த பாலமதினு ஏன் எதுக்கு பேர் வந்தது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பால் அதிகமாக உற்பத்தி ஆகுவாங்க ஒரு காலத்தில். அதனால இது பால் மதின்னு தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் மருவி இப்போ பார்த்தீங்கன்னா பாலமதின்னு வந்துட்டுருக்கு பெயர் அப்படி தான் இங்கே உள்ளவங்க சொன்னாங்க. அதுக்கான விளக்கத்தை ஃபுல்லாக மலைங்க, மலையை சுற்றி நடுவில் தாங்க இந்த மலை இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 1200 அடி மேலே தாங்க உள்ளது இந்த ஆலயம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா 1970 பார்த்தீங்கன்னா ஒரு வேல் மட்டும் தாங்க இருந்திருக்கு. அந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா சுமார் 7 அடியிலேருந்து 7.5 அடி வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1972 ராமகிருஷ்ண சாது அப்படின்ற ஒரு சித்தர் வந்திருக்காருங்க. அவர் தாங்க முதல் முறையாக இங்கே வந்து முருகரோட சிலையை அமைச்சு இப்போ அங்கே பிரதிஷ்டை பண்ணி பூஜைலாம் பண்ண ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது அந்த ராமகிருஷ்ண சாது பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மக்கள்கிட்டையும் வேலூர் மாவட்டம், அதுக்கப்புறம் அவருக்கு எங்கெங்கே தெரியுமோ அவங்ககிட்டலாம் போய் ரொம்ப கெஞ்சியை ரிக்வஸ்ட் பண்ணி ரொம்ப ஃபண்டு திரட்டி பார்த்தீங்கன்னா காசுலாம் நிறைய வசூல் பண்ணி அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவர் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மலையை கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இதாங்க மலை மேலே பாருங்கள். மலை மேலே பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் பெருசாக வச்சுருக்காங்க. சிவலிங்கமும் நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. மலை மேலே போய் பார்க்கலாம். அந்த போயிட்டு இப்போ நாங்கள் உங்களுக்கு கீழேருந்து காட்டுறோம். இது மலையடி வாரம் கீழேருந்து காட்டுறோம் உங்களுக்கு.
மலைக்கு மேலேயும் போய் நம்ம பார்க்கலாம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க இந்த ஆலயத்தை வந்து கட்டியிருக்காரு. கட்டி முடித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2003 தான் ஃபஸ்ட்டு முறை பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி இப்போ நல்லா ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ரோடு வசதியெலாம் கூட ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் வசதி அந்தளவுக்கு குறைவாக தான் இருந்திருக்கு. இப்போ நல்ல வசதி பண்ணியிருக்காங்க. நம்ம ஆலயம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் லாங்லேருந்து வரவங்களாம் பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் எதுவும் வந்து டிஃபன் சென்ட்ரு இந்த மாதிரி கடைங்கள்லாம் எதுவுமே இல்லைங்க. ஸோ நீங்கள் அதுக்கு வந்து ஃப்ரீ பிளான்டாக வந்துருங்க. கீழே அந்த ஓட்டேரின்னு சொல்கிறாங்களா நம்ம அந்த இடத்துல நீங்கள் ஏதாச்சும் நிறைய ஹோட்டல்லாம் இருக்குது. அங்கே உங்களுக்கு தேவையான பொருள், சாமி பூஜை பண்ணுறது எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு வரலாம். இல்லை மேலே இருக்கும் நம்பி நீங்கள் மேலே வந்துடாதீங்க. மேலே எதுவுமே இல்லை. சுற்றி கிராமம் வந்து ரொம்ப உள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நம்ம கோயிலை சுற்றி எதுவும் பக்கத்தில் எதுவும் இல்லை. ஒரு ஸ்கூல் மட்டும் தான் இருக்குது கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா. ஸோ கடைங்கள்லாம் எதுவும் இல்லை. கடைங்களை நம்பி வந்துடாதீங்க. சாப்பிட்றதுக்காக மட்டும் நான் சொல்கிறேன். கோவிலோட நுழைவாயிலுக்கு வந்துட்டோங்க. இதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. இங்கே தான் வந்து பஸ்ஸு பார்த்தா அந்த ரூட்டு தான் வரும். இங்கே தான் வந்து stopping bus stop. Vellore old bus stand வந்து பார்த்தீங்கன்னா திமிரி போகிற பஸ்ஸில் ஏறணுங்க. வேலூர்லேருந்து அந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டாப் நிற்கும். அதாவது திமிரினா இந்த ரூட்லேயே போனாலும் ஆற்காடு வந்துடும். ஸோ இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். அங்கே மேலே கொஞ்சம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில் இருக்குது. அந்த விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டு பிறகு நம்ம அப்படியே முருகரை வணங்க போக வேண்டியது தான். கோயிலுக்கிட்ட நீங்கள் போனதுமே கீழேருந்தே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கோபுரம் தெரியுது பாருங்கள். 5 அடுக்கு கொண்ட கோபுரங்க இது. இந்த கோபுரத்தை நம்ம அப்படியே வணங்கிட்டு நம்ம அப்படியே நம்மளோட பயணத்தை தொடங்க வேண்டியது தான். கீழே மலையடி ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா முருகர் டெம்பிள் இருக்குது. சின்னதாக ஒரு முருகர் சிலை வச்சுருக்காங்க. சின்னதில் 29 அடி உயரம் கொண்ட முருகருங்க. அதாவது ஒரே கல்லில் இந்த முருகர் சிலையை அவங்க செஞ்சுருக்காங்க. குலதை வேலாயுத பாணி திருக்கோயில். இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா மேலே நீங்கள் உங்களோட வாகனத்தை மேலே ஸ்ட்ரைட்டாக மூலஸ்தானத்துக்கிட்டே கொண்டு வந்து போய் விடலாம். அங்கே பார்க்கிங் பண்ணுற வசதியெலாம் கூட இருக்குது. காரு, பைக்கு, வேனு எல்லாமே கொண்டு போய் மேலே விடலாம். நடக்க முடியாதவங்க, நடக்கலான்றவங்க கீழே படிக்கட்டு வழியாகவே நம்ம நடந்து போயிடலாம். முடியாதுன்றவங்க மேலே போயிட்டு நடக்கலாம். ஸோ நம்ம கீழே உள்ள சிலையை பார்த்துட்டு போயிடலாங்க. முருகர் சிலையை. ஸோ ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க இந்த முருகர் சிலை. அங்கே மயிலோட கீழே பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக அலங்காரத்தோட அவ்வளோ அற்புதமாக இருக்காருங்க முருகர். நம்ம பார்க்கறதுக்கு முருகரை வேலாயுத பாணியை நம்ம தரிசனம் செஞ்சுட்டு நம்மளோட பயணத்தை தொடங்க வேண்டியது தான். கீழே மலையடி ஓரத்தில் உள்ள முருகரை. ஸோ இந்த படிக்கட்டுக்கு வந்துட்டோங்க. படிக்கட்டில் ஒரு நம்ம சாமி கும்பிட்டு இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 150 ஸ்டெப்ஸ் தாங்க இருக்குது. அதாவது 150 படி தான் இருக்குது. ரொம்ப அதிகமாக இல்லை, ஒரு சின்ன மலை மேலே தாங்க வச்சுட்டு இந்த ஆலயம் இருக்குது. மலைக்கு மேலே ஒரு மலை, சின்ன மலையாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக நடந்து போயிடலாம். ரொம்ப அதிகமாக படிக்கட்டு இருக்குன்னு நம்ம பயப்பட தேவையில்ல. கம்மியான படிக்கட்டு தான். ஸோ ஈஸியாக நடந்து போயிடலாம். வெறும் 5 மினிட்ஸ் அவ்வளோதான் ஆகுமே டைம் எனக்கு தெரிஞ்சு. இந்த ரூட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வாகனம்லாம் மேலே போகிறதுக்கு. இதுக்கு முன்னாடிலாம் அது வழி ரோடெலாம் இல்லாமல் இருந்தது. இப்போலாம் ரோடெலாம் கூட போட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ இது ஃபாரஸ்ட் கண்ட்ரோல், இது கவர்மெண்ட் இவங்களாம் வந்து இது இவங்களோட கண்ட்ரோல் இருக்கிறதுனால எல்லா சலுகையும் இதுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றா எல்லா சிறப்பான ஏற்பாடு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆலயத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சரி எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம ராமகிருஷ்ண சாது அவரோட ஆசீர்வாதத்தோடு இங்கே எல்லாமே நடக்குதுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் நடமாட்டம் இருக்குதாங்க. அதாவது இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே சித்தர்களோட நடமாட்டம் இருக்கிறான்றது இந்த உள்ளூர் வாசிகள்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சித்தர்கள் இருந்தாவே நமக்கு ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது நம்மளுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க.
கோபுரத்தோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். கோபுரத்தை தரிசனம் செய்துட்டு அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு மூலவரை தரிசனம் செய்ய வேண்டியது தான் முருகரை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஆலயத்தை ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக உங்கள் ஃபேமிலியோடு ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கேருந்து போகலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப அமைதியாக இருக்குங்க. அதிகமான வாகன எதுவுமே இல்லைங்க. எப்பயாச்சும் ஒரு வண்டி தான் வருது. ஸோ எந்த ஒரு நமக்கு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. இங்கே வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து சுற்றி பார்த்துட்டு போகலாம். இந்த ஆலயத்தில் இன்னொன்று ஸ்பெஷல்னால் பார்த்தீங்கன்னா இங்கே மண்டபம் இருக்குங்க. மண்டபத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் நிறைய நடக்குதுங்க. மேரேஜ், அதுக்கப்புறம் ரிசப்ஷனு, அதுக்கப்புறம் வளங்காப்பு, இந்த மாதிரி ஏகப்பட்ட காது குத்து எல்லாமே இந்த மண்டபத்தில் நடக்குது. அதே மாதிரி இந்த முருகர் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மருந்து இங்கே ஒன்று தராங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களாம் வந்து ட்ரை பண்ணி இங்கே மருந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இதுதாங்க அந்த ஹில் ஸ்டேஷனு. இங்கே பாருங்கள், அந்த ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது பக்கத்துக்கு அந்த வளைவு எத்தனை வளைவு இருக்குது பாருங்கள். கீழே இருந்து நம்ம மலை மேலேருந்து காட்டுறோம் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப ரசிக்கணும். இந்த இடத்தெல்லாம் வந்து நம்ம வேலூரில் ரொம்ப வெயில் மட்டும் தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரிலாம் மழை பெய்யுது வந்து பாருங்கள், எவ்வளோ அருமையாக வேலூர் இருக்குன்னு. சுற்றி இருக்கிற ஊரெல்லாம் பாருங்கள். மலைக்கு நடுவில் நம்ம இப்போ இருக்குது இந்த மலை இருக்கிறதே இந்த மலை தான் ரொம்ப ஹைட்டு. இந்த மலை இருக்கிற மலைகள் அனைத்திலையும் பார்த்தீங்கன்னா.